Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மணி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெந்தய குழம்பும் பீட்ரூட் பாசிப்பருப்பு போட்ட ஒரு பொரியலும் முட்டை வறுவலும் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க, பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க, அந்த மாதிரி ரெசிபி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பீட்ரூட் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகும் சீரகமும் வெடிக்குது. இப்போ அதில் நான் வெங்காயம், பச்சை மிளகு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 கப்பு தேங்காய், கொஞ்சம் பாசிப்பருப்பு நனைய வச்சுருக்கேன், அதை எடுத்து சேர்த்துக்கிறேன். இதில் லைட்டாக நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் நறுக்கி வச்ச பீட்ரூட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். பீட்ரூட்டுக்கு தேவையான உப்பு. இதை இப்போ நம்ம சிம்மிலே போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எப்பயும் ஒரே மாதிரி நீங்கள் பீட்ரூட்டு பொரியல் பண்ணாமல் இந்த மாதிரியும் கூட நம்ம பொரியல் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பீட்ரூட்டு சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம அந்த வேர்வை தண்ணி விழுகும்போது அந்த வேர்வை தண்ணியில் நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். திறந்து வச்சுட்டு நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிரும், அதனால் நம்ம இடையில நம்ம அப்பப்போ திறந்து கிண்டி கொடுத்து விடணும். சிம்மிலே போட்டு வதக்கும் போது தான் நமக்கு நல்லா பீட்ரூட்டு வெந்துடும். வதங்கட்டும். நம்ம இடையில நம்ம கிண்டி கொடுத்துக்கணுங்க. பீட்ரூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதே போல் நம்ம மூடி போட்டு மூடி போட்டு வதக்கும் போது நமக்கு ரொம்பவே வெந்துருங்க நல்லா. இப்போ நமக்கு பீட்ரூட்டு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வெந்தய குழம்பு நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். குழம்புக்கு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வெந்தயம் மசாலையும் நம்ம வறுத்துருக்கோம். கொஞ்சம் குழம்புக்கு தாளிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும் வெந்தயம், அதனால் தாளிச்சுக்கோங்க. வெந்தய குழம்புங்கும்போது வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ கடுகு வெடிக்குது. வெந்தய குழம்பு வைக்கும்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் தான் நமக்கு வெந்தய குழம்புக்கு நல்லாயிருக்கும். காரத்துக்கு மிளகாய் அதை சேர்த்து வதக்கலாம். வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதில் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு மூடி வைக்கும்போது நல்லா தக்காளி குழஞ்சிரும். இப்போ நம்ம தக்காளி வதங்கட்டும். அதுலேயே நமக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம் குழம்புக்கு. வெந்தய குழம்பு இந்த மாதிரி ஒரு தடவை வச்சு பாருங்கள். இப்போ நம்ம மசாலாவும் அரைச்சாச்சு. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்களா, தக்காளி நல்லா மடங்கி வந்துருச்சு. இதில் இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி காய் ஒன்றும் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் வெந்தய குழம்பு டேஸ்ட்டாக வச்சிங்களாக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம தண்ணியெலாம் ஊற்றுனதுனால உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இந்த வெந்தய குழம்பு கூட ஒரு தேங்காய் துவையல் நீங்கள் அரைச்சி சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்களாக்கும் வேறு வெஞ்சனம் கூட இதுக்கு நமக்கு சைடிஷ் கூட வேண்டாங்க. ஒரு துவையல் அரைச்சி நல்லா கட்டியாக பக்கத்தில் இதில் நல்லா வெந்தய குழம்புல சாதத்தில் நல்லா நல்லெண்ணெய் சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தய குழம்பையும் ஊற்றி ஒரு துவையல் வச்சாலே போதும். வேறு பொரியல் ஒன்றும் கூட வேண்டாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது இப்போ கொதிக்கட்டும். மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, நல்லா கொதிக்குது. இந்த டயத்தில் உப்பு உரப்பு நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்ப பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, அருமையான வெந்தய குழம்பும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வச்சு பாருங்கள். சாத்து கூட ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ நான் 3 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு நம்ம ஒரு முட்டை வறுவலுக்கு கொஞ்சமாக பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 2 துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம். இப்போ இதை நம்ம இடித்து எடுத்துக்கிறலாம். இதில் இப்போ இஞ்சியும் போட்டு நம்ம இடிச்சுக்கிறலாம். அது கூட ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து அதையும் சேர்த்து இடிச்சுக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்து இடிச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேன் வச்சுருக்கேன். அதில் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம் முட்டை வறுவலுக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம இடித்து வச்சதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் எல்லாம் நம்ம இடித்ததெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நமக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
தீ கம்மியாகவே வச்சுக்கோங்க. மெதுவாக திருப்பணும், காய் மாதிரி ஃப்ரை பண்ணக்கூடாது. இதில் இப்போ நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு முட்டை ஃப்ரை பண்ண போதுங்க. ரொம்பையும் ஃப்ரை பண்ணால் நமக்கு ஹார்டாயிரும். லைட்டாக நம்ம பெப்பர் தூவிக்கலாம் லாஸ்ட்டில். அவ்வளோதான். மல்லியில் இருந்தால் தூவி கொடுத்துக்கலாம். நல்லா அந்த பூண்டு வெங்காயம் இடித்த ஃப்ளேவரோடு நமக்கு அந்த முட்டை வறுவல் பண்ணி சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. விருப்பப்பட்டால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. நம்முடைய வெந்தய குழம்பும் பீட்ரூட்டு பொரியலும் சாதம் நான் வடிச்சிட்டேன். இப்போ முட்டை வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. சரிங்களா? Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு அருமையான சிம்பிளான ஒரு லஞ்ச் மணி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெந்தய குழம்பும் பீட்ரூட் பாசிப்பருப்பு போட்ட பொரியலும் ஒரு முட்டை வறுவலும் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிகினர்ஸ் கூட இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணலாங்க. Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மணி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெந்தய குழம்பும் பீட்ரூட் பாசிப்பருப்பு போட்ட ஒரு பொரியலும் முட்டை வறுவலும் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அருமையான ஒரு லஞ்ச் மனு ரெடி ஆயிடுச்சுங்க. வெந்தய குழம்பும் பீட்ரூட்டு பாசிப்பருப்பு போட்ட பொரியலும் முட்டை வறுவலும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. எப்பயும் ஒரே மாதிரி வெந்தய குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.